Hi friends, welcome back to THIYA'S media. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சைட் டிஷ். இது அவசர கொஸ்துங்க. டக்குன்னு உடனே பண்ணிடலாம். அதுக்காக தான் இதுக்கு பேர் அவசர கொஸ்து. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பேன் சூடாகட்டும். பேன் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சாச்சு. ஸோ நான் வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கிறேன். ஸோ வெங்காயம் தக்காளி அவங்கவுங்க அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நறுக்கிக்கலாம். இவ்வளோ தான் நறுக்கணும்னு கிடையாது. வெங்காயம் தக்காளி காரத்துக்கு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை வாசனைக்கு இதாங்க போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ நீங்கள் வெங்காயம் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஸ்துக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் ஆப்ஷனல், உங்களுக்கு வேண்டாம்னா போட்டுக்க வேண்டாம். நான் கொஞ்சோண்டு தனி மிளகாய் பொடி காரப்பொடி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபுல்லாகவே பச்சை மிளகா கூட ஃபுல்லாக காரத்துக்கு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பச்சை மிளகா போட்டுட்டு கொஞ்சோண்டு காரப்பொடியும் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டுங்க. இது நல்லா கொதிச்சு வ வரட்டும். வெங்காயமும் தக்காளி நல்லா மேஷ் ஆகி நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மா கொஸ்து ரெடி பண்ணிக்கலாம். இது டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. சீக்கிரமே சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். அதுக்காக தான் இதுக்கு பேர் அவசர கொஸ்து. அர்ஜென்ட்டாக அவசரமாக வைக்கிறதுக்கு பேர் தான் இதுக்கு பேர் அவசர கொஸ்து. ஸோ இது வேகட்டும். ஸோ இது வந்து இன்னும் நல்லா வேகணும் வெங்காயம். ஸோ இடையில நீங்கள் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா வெங்காயம் வேகட்டுங்க, வெயிட் பண்ணலாம்.
ஸோ பாருங்கள், இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துருச்சு, மேஷ் ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கடல மாவு எடுத்து வச்சுருக்கோங்க. நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் கடலை மாவு. இதை வந்து தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். உங்களுக்கு கடல மாவு ஃப்ளேவர் கொஞ்சம் நிறைய பிடிக்கும்னா நீங்கள் நிறைய போட்டுக்கலாம், கொஞ்சமாக பிடிக்குன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் எவ்வளோ கொஸ்துக்கு வெங்காயம் தக்காளி சேர்க்குறீங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் கடல மாவு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து தண்ணி விட்டு தண்ணியை கொஞ்சம் கரைச்சிக்கலாம். நம்ம நல்லா கட்டி தட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க தண்ணியில். ஏன்னா தண்ணி விட்டோன்னே இதுமாரி கட்டி ஆகும், உருண்டை உருண்டையாக வருது பார்த்தீங்களா தண்ணியில். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. ஸோ நல்லா கரைச்சாச்சுங்க. இப்போ இதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம் கொஸ்தில். ஸோ நம்ம கடல மாவு வந்து கரைச்சி சேர்த்தாச்சு. இது சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போகிறோம். அவசர கொஸ்து ரெடிங்க. பார்க்கவே நல்லா இருக்குல்ல? இந்த அவசர கொஸ்து வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெலாம் நீங்கள் தொட்டுக்கலாம். சூப்பரான சைட் டிஷ்ங்க. ஏன் பூரிக்கு கூட தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கெலாம் சைட் டிஷ் சூப்பர் மேட்ச். எதுவுமே நமக்கு பெரிய அளவில் காய்கறியோ அப்படி இப்படின்னு தேவையில்லைங்க. வெறும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இருந்தால் போதும். கொஞ்சோண்டு கடல மாவு இருந்தால் போதுங்க. சூப்பரான அவசர கொஸ்து ரெடி. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம கடல மாவு கரைச்சி விட்டுருக்கோம் இல்லையா? ஸோ எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு கொதி வரட்டும். ஸோ நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியான டக்குன்னு செய்யக்கூடிய அவசர கொஸ்து ரெடிங்க. ஸோ அவசர கொஸ்து ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில், ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே நல்ல சைடிஷ் டக்குன்னு பண்ணிடலாம், ஓகேங்களா? இது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Okay friends, bye, thank you.